Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் குழம்பு அதனோட சத்துக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஹேர் டை, நான் வந்து அவுரி பொடி யூஸ் பண்ணி நான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி ஹேர்க்கு அப்ளை பண்ணாலும் என்னோடய ஹேர் வந்து கருப்பாக மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ரொம்ப சூப்பராக எந்த மெத்தடு யூஸ் பண்ணால் எப்படி நம்மளோட முடி நரைமுடியெல்லாம் கருகருன்னு மாறும் அப்படிங்கிறதும் பார்க்க போகிறோம். 6 மாதம் ஆனாலும் இந்த ஹேர் டை வந்து கலர் போகவே போகாது. உங்கள் முடி வந்து ஒயிட் ஹேராக மாறாது, நல்லா பிளாக்காகவே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம காலிஃப்ளவர் குழம்பு வைக்கிறதுக்காக பட்டை கிராம்பு ஆயிலில் போட்டுக்கோங்க. அதில் பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், தேங்காய் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி பழம் 1. இதையெல்லாம் நல்லா வதக்கி நம்ம மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைக்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி அதை ரெடி பண்ணி வச்சுருங்க. அது ஆறட்டும். அது ஆறங்காட்டியும் நம்ம காலிஃப்ளவரை உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 15 மினிட்ஸு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேக வைக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாலாம் அரைச்சிட்டோம். அதை ஆற வச்சு அரைச்சிட்டோம். தாளிக்கிறதுக்கு ஆயிலு, கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணி தக்காளி 1 போட்டுக்கலாம். போட்டு நம்ம அரைச்ச ஃப்ரெஷ் மசாலா போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுலேயே வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் இல்லை, ஒரு 3 செகண்ட், 3 நிமிஷம் மட்டும் நீங்கள் காலிஃப்ளவரை இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா இது பண்ணி வச்சுருங்க. ஆவியில் ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா குக் பண்ணிங்கன்னா கொல கொலன்னு போயிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி மசாலா நல்லா கொதி வந்த வாட்டி நம்ம அவிச்சு வச்சுருக்க இந்த காலிஃப்ளவரும் கேரட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து நீங்கள் முன்னாடியே அவிச்சு வச்சுட்டாலும் சரி, இல்லை ஆயிலில் நீங்கள் வதக்கி செஞ்சாலும் சரி, சூப்பராக இருக்கும். இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து ஃப்ரெஷ் மசாலா தான் நான் ஆட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு ஃப்ரெஷ் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் குழம்பு மிளகாய் தூளும் தனி மிளகாய் தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக மல்லித்தூள் 2 ஸ்பூனும் தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூனும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி வச்சு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் கேரட்டும் காலிஃப்ளவரும் போட்டு தான் நான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சைடிஷ் நான் ஒயிட் ரைஸ்க்கு தான் நான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வந்து நாங்கள் தைப்பூசம் எங்கள் வீட்டில் நான் சிம்பிளாக நான் சாமி கும்பிட்டேன். அதுதான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், முக்கனிகளை வச்சு சக்கரை பொங்கல் கொஞ்சமாக வச்சு நான் சாமிக்கு படையல் போட்டு நான் சாமி கும்பிட்டேன். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அகல் விளக்கெல்லாம் நம்ம எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த திரியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஏதோ ஒரு பூ, ஏதோ ஒரு குச்சை எடுத்து நம்ம அந்த திரியை வந்து வெளியில் நீட்டி விடுறதுக்கோ இல்லை உள்ளே தள்ளி விடுறதுக்கோ பயன்படுத்துவோம். அந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி பத்தி குச்சி எரிஞ்சு அந்த மீதம் இருக்க குச்சியை எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பத்தி குச்சியை வச்சு நம்ம இந்த மாதிரி திரியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் நீங்கள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த டிப்க்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேஸ்ட்டாக போகிற இந்த அகர்பத்தியோட குச்சை நம்ம எரிஞ்சு முடிஞ்சதையும் அதை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு திரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு பயன்படும். நெக்ஸ்ட்டு வந்து லஞ்சுக்கு வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை, சிறுகீரை மசியல், கேரட் போட்ட ஆனியன் தோசை, தயிர் ரசம், ஒயிட் ரைஸ். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி கேரட் போட்டு நம்ம இட்லி மாவில் கேரட் திருவி போட்டு நீங்கள் ஆனியன் ஊத்தப்பம் ஊற்றி பாருங்கள், சும்மா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டே தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ஹேர் டே. நீங்கள் நிஜமாலும் நீங்கள் இதை போட்டு உங்கள் ஹேருக்கு 1 ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், சும்மா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டோம், 2 ஸ்பூன் வெந்தயம், ரெண்டும் சம அளவில் தான் நம்ம எடுத்துக்கணும். இது வந்து சூப்பராக இருக்கும். கருஞ்சீரகம் முடியை நல்லா கருமைத்தன்மை கொடுக்கும். வெந்தயம் வந்து நம்ம ஹேருக்கு நல்லா சைனிங் கொடுக்கும், முடி ஈரப்பதமாக வச்சுக்கும். வெற்றிலை வந்து பொடுகு மற்றும் பொடுகு தொந்தரவு வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நரைமுடியை மறைச்சி வராமல் தடுத்து கூந்தலை கருமையாக பளபளப்பாக மாற்ற உதவும் இந்த வெற்றிலை. அது மட்டும் இல்லாமல் வெத்தலை வந்து முடி அடர்த்தியாகவும் வளர செய்யும். அடுத்து வந்து செம்பருத்தி. செம்பருத்தி வேர்க்கால்களை வலுவாக்கி அடர்த்தியாக முடி வளர செய்வதோடு முடி கொட்டுறதையும் நிறுத்தும். பட்டு போல் மென்மையாக நம்மளோட ஹேரை வச்சுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஓமவல்லி இலை. ஓமவல்லி இலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓமவல்லி இலையும் நெல்லி அவுரி கலந்து தடவுனா நரைமுடிக்கு இயற்கையான முறையில் நமக்கு கருகருன்னு கலர் கொடுக்கும். தலை அரிப்பு வராமல் இருக்கும், சளி தொந்தரவுகள்லாம் வராமல் இருக்கும். வேப்பிலை வந்து ஹேர் மாஸ்க்காக நம்ம ஹேருக்கு பயன்படுத்துறதுனால ரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி வளர செய்யும். அது மட்டும் இல்லாமல் பேன் ஈர்கள் அழிக்க உதவும். செம்பருத்தி கண்டிஷனராக பயன்படும். முடி நரைப்பதை தடுக்கும். ஷாம்பிற்கு பதிலாக செம்பருத்தி பூக்களை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இந்த தண்ணியை நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா பொருளும் நம்ம ஆட் பண்ணியிருக்க ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு பயனை நம்ம ஹேருக்கு கொடுக்கும்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த பொருள்கள் எல்லாம் ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு லிக்விட் ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், எதுவுமே நம்ம போடலை, கலருக்காக இதில் எதுவுமே போடலை. நல்ல கருஞ்சீரகம், வெந்தயம், செம்பருத்தி பூ, வேப்பிலை, செம்பருத்தி இலை, கற்பூரவள்ளி இலை, கற்பூரவள்ளி இலையில் ஓமவல்லி இலை, இது ஓமவல்லி இலை தான் நம்ம போட்டிருக்கோம், கற்பூரவள்ளி இலை கிடையாது இது. இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி வெத்தலை இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம கொதிக்க வச்சு இந்த லிக்விடில் நம்ம ஒரே ஒரு பவுடர் மட்டும் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொஞ்சம் கெட்டியாக திக்காக வரணும். நீங்கள் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கீங்க அப்படின்னா 3/4 டம்ளர் வர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா சுண்டை காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நல்லா திக்கான இந்த லிக்விடில் தான் நம்ம இந்த பவுடரை ஆட் பண்ணி நம்ம ஹேர்க்கு டையாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு வலுவழுப்பாக எப்படி இருக்குது பாருங்கள் இந்த லிக்விடு. இது வந்து நீங்கள் எனக்கு ஹேர் டை அடிக்க டைம் இல்லை, என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க இந்த லிக்விடை மட்டுமே நீங்கள் வாரத்தில் 3 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து உங்கள் ஹேர்க்கு ஸ்ப்ரே பண்ணி குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் ஆயுசுக்கும் நிறைய முடி வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எக்ஸ்ட்ரா தான் கொஞ்சம் லிக்விட் எடுத்து வச்சுருக்கேன். ஹேர்க்கு நான் அதை ஸ்ப்ரே பண்ணி நான் குளிக்கிறதுக்காக நான் எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ணி தான் வச்சுருக்கேன். நான் வந்து இந்த அவுரி பவுடர் சூப்பர் மார்க்கெட்டில் தான், எங்கள் ஊர் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தேன். இந்த சிசர் போட்டிருக்குல்ல கத்திரிக்கோல் பொம்மை, அது நேராக நம்ம கட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான பவுடரை நம்ம எடுத்துட்டு திரும்பவும் நம்ம லாக் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கீழே கொட்டினாலும் கொட்டாது, அப்படியே புதுசாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கின போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். என்னோடய ஹேர்க்கு நான் 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். உங்கள் ஹேர்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பவுடர் மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த லிக்விட் வந்து தேவையான அளவு ஊற்றி நம்ம உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்துருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசிங் ரிசல்ட்டு கிடச்சிது. யார் வேணாலும் போடலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் போடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நானும் நிறைய ஹேர் டை என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். இதுவும் ஒரு பெஸ்ட்டு ஹேர் டைன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களே பார்ப்பீங்க. இதனோட கிளிப் நான் மேலே ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் பவுடர் வந்து அவுரி பவுடர் அப்படின்னா என்னன்னு சில பேர் கேட்குறீங்க. இண்டிகோ பவுடர்னாலும் என்னன்னு கேட்குறீங்க. இண்டிகோ பவுடர்னால் அவுரி பவுடர் தான், அவுரி பவுடர்னால் இண்டிகோ பவுடர் தான். இண்டிகோ பவுடர் தான் நம்ம அவுரி பவுடர் அப்படின்னு சொல்கிறோம். இது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது, அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் இருக்குது. சூப்பர் மார்க்கெட்லேயும் ஈஸியாக கிடைக்கும். பாருங்கள், நல்ல ஒரிஜினலாக பச்சை கலராக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கிங்க. பாருங்கள், பச்சை கலர் நல்லா தெரியுது. உங்களுக்கு வீடியோவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இப்போ இதை வந்து ஓவர் நைட் விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்ப்போம். 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். நல்லா இந்த பச்சை கலர் வந்து நல்லா ஒரு கருப்பு கலராக மாறி இருக்கும்.
நீங்கள் முக்கியமாக நீங்கள் ஹேருக்கு இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேரில் ஆயில் பசையோ அழுக்கோ எதுவும் இல்லாமல் சுத்தமான ஹேரில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதனோட முழு பலன் கிடைக்கும். இப்போது இந்த ஹேர் டானிக்கை நான் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்படியே உங்களோட ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுருங்க. 1 வீக் வரைக்கும் நம்ம ஹேருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரிப்பேர் பண்ணின இந்த ஹேர் டை வந்து திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த லிக்யூடை திரும்பவும் ஒரு ஸ்பூன் கலந்து நீங்கள் கலந்து விட்டு உங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு சூப்பரான ஹேர் டானிக்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள், கலர் எவ்வளோ கருகருன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு Sangeetha Anand வில்லேஜ் குக்கிங்கை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே பாருங்கள், ஃபோட்டோ காமிச்சிருக்கேன். எவ்வளோ பச்சையாக இருந்த இந்த பேஸ்ட்டு வந்து இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் தான் நம்ம வச்சுருந்தோம். எப்படி வந்து நல்லா கருகருன்னு பிளாக்காக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ அந்த ஃபோட்டோவுக்கும் இந்த கையில் நான் எடுத்து காமிக்கிறேன் இல்லையா, இதுவும் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இந்த மாதிரி ஒரு ஒரிஜினலான பவுடர் வாங்கி, அவுரி பவுடர் வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி இந்த லிக்விட் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் கலந்து உங்கள் ஹேருக்கு பயன்படுத்தும் போது ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். இளநரை முதுநரை எல்லாமே சூப்பராக வந்து கருப்பாக மாற்றி கொடுக்கும். ஆனால் தொடர்ந்து போடுங்க. ஒரு 2-3 மாதமாவது நீங்கள் தொடர்ந்து போட்டு வந்தீங்கன்னா போதும். மாதத்தில் ஒரு முறை தொடர்ந்து போட்டு வந்தீங்கன்னா போதும். 6 மாதம் ஆனாலும் கலர் போகவே போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஹேர் டேலாம் நம்ம வாங்கி வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுறதை விட்டுட்டு எதுக்குங்க நம்ம கெமிக்கல் ஹேர் டேலாம் வாங்கி யூஸ் பண்ணி நம்ம கண் பாதிக்கும், நெற்றி பகுதி கருப்பாக மாறும், கண்ணுக்கு கீழே கருவளையம் வரும், கேன்சர் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்தாமல் இந்த மாதிரி இயற்கையான முறையில் நீங்கள் ஹேர் டை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக போட்டு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக நிறைய நிறைய ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பயன்படுற மாதிரி வீடியோ நிறைய என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வேறு ஒரு கப்புக்கு நான் மாற்றி எடுத்துக்கிட்டேன். அந்த மீதம் இருக்க டானிக்கு இதில் கொஞ்சமாக நான் இந்த பேஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, ஹேரில் என்னால் அப்ளை பண்ண முடியாது. அதனால் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் இதே டானிக்கை கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு தான் என்னோடய ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
நீங்கள் போட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காமலே இது வந்து நோ யூஸ், இது கருப்பாக மாறாது அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் போட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எப்போதுமே எந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்கள் காது மடலுக்கும் பின்னாடி கொஞ்சமாக அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அலர்ஜி ஒவ்வாமை எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். இது எதுவுமே பண்ணாது. இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லா ஹேர் டையும் ஒத்துப்போன்னு சொல்ல முடியாது. Thank you friends, bye. மீண்டும் நெக்ஸ்ட் உள்ள சந்திப்போம்.